இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பை பயன்படுத்தி விடுபட்ட நான்கெழுத்து சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். பிறரை ஏமாற்ற திட்டமிட்டு செயல்படும் கபட முயற்சி. சரியான சொல் சூழ்ச்சி. உடலின் உள்ளே ஓடும் சிவப்பு நிற திரவம். சரியான சொல் உதிரம். துணியால் செய்யப்பட்ட தற்காலிக தங்குமிடம். சரியான சொல் கூடாரம். உண்மையை நிரூபிக்கும் சான்று. சரியான சொல் ஆதாரம். செய்ய வேண்டிய கடமை அல்லது நமக்கு வழங்கப்பட்ட கடினமான வேலை. சரியான சொல் பொறுப்பு. இறந்தவர்களை அடக்கம் செய்யும் இடம். சரியான சொல் இடுகாடு. பாரத நாட்டில் தோன்றிய பாரம்பரிய நடனக்கலையின் பெயர். சரியான சொல் பரதம். வேலை செய்ததற்காக வழங்கப்படும் சம்பளம் அல்லது கூலி. சரியான சொல் ஊதியம். ஓய்வெடுக்க அல்லது உறங்க பயன்படும் மேசை போன்ற பொருள்.
சரியான சொல்.
படுக்கை. மேடையில் நடனமாடி மக்களை மகிழ்விக்கும் கலைஞர்.
சரியான சொல்.
கூத்தாடி. சொற்கள் மற்றும் அவற்றின் பொருள்கள் வரிசைப்படுத்தப்பட்ட புத்தகம்.
சரியான சொல்.
அகராதி. ஒரு பொருள் அல்லது ஆவணத்தின் பயன்பாட்டு நேரம் முடிவடைதல்.
சரியான சொல்.
காலாவதி. மோசடி செய்யும் கபடமான மனநிலை உடைய நபர்.
சரியான சொல்.
கயவர். ஒரு பொருள் அல்லது தகவலை அடையாளப்படுத்தும் சின்னம் அல்லது குறி.
சரியான சொல்.
குறியீடு. எதிர்காலத்திற்கு பொருட்கள் அல்லது பணத்தை பாதுகாத்து வைத்தல்.
சரியான சொல்.
சேமிப்பு. ஒருவரின் நற்பண்புகள் காரணமாக வழங்கப்படும் மதிப்பு அல்லது மரியாதை.
சரியான சொல்.
கௌரவம். விஷ்ணு தேவனின் வாகனமாகிய வலிமை மிக்க பறவை தெய்வம்.
சரியான சொல்.
கருடன். எளிதில் தீர்க்க முடியாத பிரச்சனை அல்லது தடையாகும் நிலை.
சரியான சொல்.
சிக்கல்.
இறந்தவரின் உடலை எரித்து சாம்பலாக்கும் செயல். சரியான சொல். தகனம். மென்மையான, அழகான, மரியாதையான நடத்தை அல்லது தோற்றம். சரியான சொல். நளினம். உண்மை, சமம் மற்றும் ஒழுக்கத்தை பின்பற்றும் நிலை. சரியான சொல். நியாயம். பொருட்களை வாங்கவோ விற்கவோ பயன்படும் உலோக பணம். சரியான சொல். நாணயம். இசைக்கேற்ப உடல் அசைவுகளால் வெளிப்படுத்தப்படும் கலை. சரியான சொல். நடனம். அனைத்து உயிர்களுக்கும் ஆண்டவராக விளங்கும் சிவபெருமானின் பெயர். சரியான சொல். பசுபதி. நீதிமன்றத்தில் வழக்குகளை விசாரித்து தீர்ப்பு வழங்கும் அதிகாரி. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.